போகும்போது தான் தெரியுது கோபால்பட்டியில் தர்மராஜ் என்ன வச்சிருக்காங்க. மகிழ்ச்சி. மனிதனாக பிறந்தா ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும். சும்மா நாளை பொழுது வெறுமனே ஓட்டக்கூடாது. ஏதாவது ஒன்று ஈடுபாடு, ஒரு மனிதனாக இருந்துட்டா ஏதாவது ஒன்று முழுமையாக ஈடுபாடு இருக்கணும். அதில் வெற்றி பெற்றாகணும். ஈடுபாடுங்கிறதோடு மட்டுமல்ல நிற்கக்கூடாது. அதில் போய் முழுமையாக ஈடுபாடோடு வெற்றி பெற்று ஒரு சாதனை படைக்க வேண்டும். நாம் இதை பண்ணணும், அதில் முழுமையாக வெற்றி பெற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த வகையில் என்ன வந்து பல கிளைகளை உருவாக்கி நத்தத்தில் நிறைய வாடிக்கையாளர்கள் தொடங்கணும்னு சொன்னால் நிறைய வரத்தான் செய்வாங்க. வரத்தான் செய்கிறாங்கன்னா அதில் வந்து நிறைய பேரை வந்து தகுதி உள்ளவர்களை தயார் பண்ணணும். தகுதி உள்ளவர்களை தயார் பண்ணி அந்த சிட்பண்ட்ஸில் வந்து நிறைய பேர் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு இந்த பழக்கம் உண்டு. 10-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வியாபாரங்கள் பார்க்குற காலங்களில் வந்து சாதாரண 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் கட்டுற பழக்கங்கள்லாம் உண்டு. எல்லாம் ஆர்வமாக சேருவாங்க. சேர்ந்துட்டு டக்குன்னு ரெண்டாவது சீட்டு மூணாவது சீட்டுலேயே பணத்தை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு கட்டுறதுக்கு ஆளை தேடி வழியே விளம்பரம் கொடுக்க வேண்டியது. ஜாமீன் போட்டவர் பத்திரப்பட்டு பிறந்தாரா அவருக்கு கொடுங்க நானாச்சுன்னு கையெழுத்து போட்டுருவாங்க. போட்டுட்டு பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும். இதெல்லாம் நடைமுறை உண்டானதானே, இதில் என்ன இருக்கு? அதனால வாங்கும்போது எவ்வளவு, சேரும்போது எவ்வளவு ஆர்வமாக சேர்றோமோ, சேர்க்கும் போது எவ்வளவு ஆர்வமாக சேர்க்கிறோமோ, அதே ஆர்வம் கடைசி வரைக்கும் மாறக்கூடாது. இந்த சிட்பண்ட்ஸுங்கிறது வந்து நமக்கு அவசர தேவைகளுக்கு பயன்படும். நம்மகிட்ட பணம் காசுகள் நிறைய இருக்கத்தான் செய்யும். அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும். இது பணம் தினம் கையில் ரூபாய் இருக்கத்தான் செய்யுது, தினம் ஏதாவது ஒரு செலவுகள் வரத்தான் செய்யுது. விடிஞ்சு எந்திரிச்சா ஏதாவது நாங்கள்லாம் நன்கொடைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், ஏதாவது இதர செலவுகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளவுதான் கையில் இருந்தாலும் அதுக்குரிய வேலைகள் வந்துடுது, அதை செலவழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த சிட்பண்ட்ஸில் சேர்ந்து சேமிப்புங்கிறது மிக மிக அவசியமானது. அது தருணத்தில் நமக்கு பயன்படுது. இப்போ நான்லாம் நிறைய போட்டுட்டு எடுக்கும்போது எனக்கு ஒரு நேரத்தில் அது அவசரத்தில் பயன்படுது. அந்த 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாயிலேருந்து 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் இதெல்லாம் கட்டி நடைமுறையில வாங்கியிருக்கிறேன். ஆனால் அது வாங்கும்போது 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அது வாங்கும்போது நமக்கு டக்குன்னு மொத்தமாக பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கு. நம்மகிட்ட எவ்வளோதான் இருந்தாலும் அத்தனை பணத்துக்கு அத்தனை வேலைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால கட்டுறவங்களை சரியான முறையில் கட்ட வச்சு எடுக்கும்போது திருப்பி செலுத்துவதற்கு அவங்களை தூண்டுதலாக அந்த நீங்கள்லாம் இருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த நிறுவனம் வந்து பல பேரை நம்பி இருக்கிற நிறுவனம், பல பேருக்கு நம்பிக்கைக்குரிய நிறுவனமாக அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாக இருக்கு. அதுக்கு ஒரு இழுக்கு வந்துடக்கூடாது. இது வாங்குறவங்க எவ்வளவு ஆர்வத்தோடு சேர்றோம், திருப்பி கை நிறைய வாங்குறோம், திருப்பி அதை தவணை தவறாமல் கட்டிக்கிட்டு வந்துடுறோம். நம்ம வாங்கினவங்க திருப்பி கட்டினா தான் திருப்பி அடுத்த சீட்டுக்கு அவர் பணம் கொடுக்க முடியும். வாங்கினவர் வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அடுத்த சீட்டுக்கு அடுத்த குழுக்களுக்கு பணம் இல்லாமல் போயிடும். அண்ணன் எங்க சொத்தை வித்தா பணம் கொடுக்கறது எங்கே வருது? அதுக்கெல்லாம் முடியாது, தாங்காது கம்பெனி. அதனால தயவு செய்து வாடிக்கையாளர்களை தரமுள்ளவர்களாக நல்லவர்களாக தேர்வு செய்து எடுக்கும்போது 1008 ஆர்வத்தோடு எடுக்கிறோம். அது நமக்கு தலைக்கு மேலே பல பிரச்சனை இருக்கும். அதை எடுத்தால் தான் நம்ம தப்பிக்க முடியும்னு சொல்லி எடுக்கிறோம். அதை திருப்பி செலுத்துவதற்கு எடுத்த பணத்தை தேவையில்லாத வழிகளில் செலவழிச்சு விட்டு கற்ற நேரத்தில் பணத்தை இருந்து கட்ட முடியாமல் தடுமாற்றத்திற்கு போகவிடாத அளவிற்கு அவர்களை சரியான முறையில் ஊக்கப்படுத்தி நீங்கள் அந்த பணத்தை திருப்பி செலுத்துவதற்கான வேலைகளை நீங்கள் தயவு செய்து முழு கவனத்தோடு இருந்து அந்த வேலைகளை செய்ய வேண்டும். எல்லாரும் செஞ்சிட மாட்டாங்க. அது ஒன்று ரெண்டு இருக்கத்தான் செய்யும். அவங்களுடைய கால நேரம் கால சூழ்நிலைகள் ஒரு தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இங்கே கம்பெனி தாங்கணும்ல சொன்னால் ரொம்ப டைட் பண்ணி ஸ்ட்ரிக்டாக கொண்டு போகிறதுனால தான் அதெல்லாம் வளர்ச்சி மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகுது. கம்பெனிகள் வளர்ச்சி அடைகிற பொழுது நம்ம இதெல்லாம் நம்ம உள்ள இருந்து வேலையாக்குற பணியாளர்களும் வளர்ச்சி அடைகிறாங்க. அதனால் எல்லாரும் ஒரு இன்வால்மெண்ட்டோடு ஒரு ஈடுபாடோடு அண்ணன் என்கிட்ட பல முறை முன்னாடியே சொல்லியிருந்தார். இருந்தாலும் நானும் காலதாமதப்பட்டு தான் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் அது எனக்கு தருணத்தில் உதவும். அது எனக்கு எவ்வளோ இருந்தாலும் கூட அந்த பணம் எனக்கு கைக்கு வரும்போது ஒரு வேலை செய்வதற்கு கொஞ்சம் உதவியாக தான் இருக்குது. சேமிப்புங்கிறது மனிதனுக்கு மிக மிக அவசியமானது. எவ்வளவுதான் இருந்தாலும் மனிதன் சேமிப்புங்கிறத ஒன்றை கடைபிடிச்சிக்கிட்டே வரணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இதில் கட்டி என்ன வட்டி எவ்வளோ மிச்சப்படுது அப்படியாங்க இப்படியாங்கலாம் சொல்லுவாங்க. அது வட்டி கணக்கு அந்த கணக்கு இந்த கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் கதைக்காகாது. இது நமக்கு மொத்தமாக கிடைக்குது இல்லை, சேமிப்பு வேணுமில்ல. எவ்வளவு இருந்தாலும் பணம் கையில் இருந்தால் தான் என்ன தேச்சும் பண்ணுவான். அந்த செலவு இந்த செலவு தேவையில்லாத செலவினங்களை பண்ணிவிட்டு அது கையை விட்டு போயிடும். இது ஒரு முறை போயிட்டே இருக்கிறது நமக்கு தேவைப்படும் போது வந்துடும். அது நமக்கு இடையில கூட வாங்கிக்கலாம். இப்போ ஒரு அண்ணன் சொல்றாரு, இப்போ 10 சீட்டு கட்டின பிறகு இடையில தேவைப்பட்டால் 10 நாளைக்கு 20 நாளைக்கு கைமாத்து கூட வாங்கிக்கலாம், வட்டி இல்லாமே தரேங்கிறீங்க. அதே ஒரு பெரிய ஒரு இதுதானே, யார்கிட்ட போய் வாங்க முடியும்? இப்போ பேங்குகள் எல்லாம் அடமானங்கள்லாம் நிறைய விதிமுறைகளை மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சலுகையெல்லாம் தர்றாங்க. அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுக்களோட நிறைய பேர் வந்து வட்டின்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க கவர்மெண்ட். இருந்தாலும் கூட அதை தவணை தவறாமல் கட்டிட்டு வந்துட்டா அந்த வட்டியிலையுமே ஒரு பாட்டு தள்ளுபடி பண்ணுறாங்க. அதெல்லாம் இப்படியெல்லாம் எல்லா இடங்களையும் எல்லா வகையிலையும் இந்த சலுகைகள் இருக்கு. அந்த சலுகைகளை சரியான முறையில் பயன்பெற்று இந்த நிறுவனம் நாகசிவா சிட்பண்ட்ஸு நிறைய இடங்கள்ல நிறைய உருவாக்கியிருக்கிறாங்க. அது வந்து சிறந்த முறையில் அது நடத்தப்பட்டு அது இன்னும் மென்மேலும் வளர்ந்து வளர வேண்டும் என்ற நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் எல்லோருடைய சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்து அன்போடு நன்றி.
வருகை தந்திருக்கிற அமைச்சரனுடைய முன்னாள் நத்தம் ஒன்றிய பெருந்தலைவர் அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசை நாகசிவா சிட்பண்ட் நிர்வாக இயக்குனர் அவர்கள் எல்லோர் சார்பிலும் இங்கே வழங்குகிறார்கள்.
நான் அப்படியே கேமரா பாருங்க
வாங்க வாங்க. நாகசிவா குடும்பத்திற்கு நிர்வாக இந்த விருதை வழங்குகிறார்கள். வாங்க வாங்க,
சார். இன்னும் கொஞ்சம் லைட்டாக உள்ள வாங்க சார். நீங்கள்
கொஞ்சம் வாங்க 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 வாங்க.
ஆ.
சார் நீங்கள் நிமிர்ந்து நில்லுங்க சார், வாங்க. நீங்கள் ஹைட்டாக இருக்கீங்க தெரியும்.
சார் அப்படியே கேமரா பாருங்க சார். சார் அப்படியே கேமரா பாருங்க
வாழ்த்துக்கள்ண்ணா.
சார். ஒரே நிமிஷம் சார். சார் ரெடி கேமரா பாருங்க. Okay sir.
11 கோடி ரூபாய் 11 கோடி 85 லட்சம் ரூபாய் அச்சீவ் பண்ணியதற்கான சான்றிதழும் இப்பொழுது வழங்கப்படுகிறது.
சார் அப்படியே கேமரா பாருங்க சார். சார் அப்படியே கேமரா பாருங்க. Okay sir. Sir அப்படியே கேமரா பாருங்க சார்.
3 கோடி 20 லட்சம் ரூபாய் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்முடைய நாகசிவா நிர்வாக இயக்குனர் இந்த பாராட்டு சான்றிதழையும் அந்த விருதையும் வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
சார் ரெடிங்களா சார்? கேமரா பாருங்க. அப்போ சார் சார் கேமரா பாருங்க. Okay sir.
அவர்கள் ஈட்டியமைக்காக இந்த பாராட்டு சான்றிதழும்.
சார் அப்படியே கேமரா பாருங்க.
வாமா.
நான் கையெழுத்துக்கங்க, கையெழுத்துக்கங்க சார். அப்படியே கேமரா பாருங்க சார். அண்ணா கையை கொடுக்கூடாது நீங்கள். சார் அப்படியே கேமரா பாருங்க சார். Okay sir.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
73 லட்சம் ரூபாய்
ஒப்படைக்கிறது.
குமரவடிவேல்.
சார் அப்படியே கேமரா பாருங்க சார்.
குமரவடிவேல்
ஓகே சார்.
நினைவு கூறத்தக்கது. ஆமா,
அப்படியே கேமரா பாருங்க சார். கொஞ்சம் சேர்ந்து சார் நீங்கள். சார் அப்படியே கேமரா பாருங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க.
சரி.